ஹாய், இப்போது நம்ம நெத்திலி மீனில் இதுக்கு முன்னாடி சில்லி செஞ்சுருக்கோம். இப்போ வந்து மீன் குழம்பு பண்ணலாம். நெத்திலி மீனில் குழம்பு பண்ணலாம். அது குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம நெத்திலி மீன் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ குழம்புக்கு தேவையானது என்ன அப்படின்றத பார்க்கலாம். நெத்திலி மீன் வந்து 1/4 கிலோ இது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சை அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். மசால் பொடி வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இது வந்து சாம்பார் தூள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் இதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். தக்காளி 2, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து, அப்புறம் ஒரு பூண்டு பல் வந்து ஒரு 5 பூண்டு பல் எடுத்து நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் இருக்கும், அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும்தான் தேவை. இப்போ நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வெந்தயம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம். பாருங்க, வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துருச்சு. இப்படி வந்தால் தான் மீன் குழம்பு வந்து இனிப்பாக இல்லாமல் நல்லா காரஞ்சாரமாக நல்லா இருக்கும். இப்போ இதில் தக்காளி சேர்த்தரலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் போட்டிருக்கேன். இப்போ இதை கிளறிக்கலாம். மசாலா இப்படி போட்டு தக்காளி கூட வதக்கிட்டோன்னா தான் எண்ணெய் தெளிஞ்சு வர மாதிரி மேலே எண்ணெய் படிஞ்சு வரும் குழம்பு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செஞ்சாலுமே அந்த மாதிரி வரும். புளியை கரைச்சி இதில் ஊற்றிடலாம். கரைச்சது நான். மீன் கொஞ்சமாக இருக்கிறதுனால குழம்பு கம்மியாக இருந்தால் போதும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கொதித்து நல்லா வேகட்டும் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் மீனை சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், மீன் போட்டாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த மீன் வந்து வெந்துடும். ரொம்ப கொதிக்க விட்டுட்டிங்கன்னா அந்த சதை தனியாக, மீன் முள் தனியாக, தனித்தனியாக வந்துடும். அதனால ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு நல்லா கலந்து கரண்டி வச்சு சும்மா கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. கலந்து விடணும்னா இது மாதிரி கையில் எடுத்து இப்படி பண்ணிங்கன்னா அது நல்லா கலந்துரும். மீன் குழம்பு மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். nethili meen kulampu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது போல் சிம்பிளாக மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீன் குழம்பு மட்டும் இல்லை, மற்ற மீன் குழம்புமே இதே மெத்தடில் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.